அஸ்ஸலாமு அலைக்கும். உணவு தட்டில் சிக்கன் ரோல் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் சின்ன சின்ன விஷயங்கள் தெளிவு இல்லைன்னு சொன்னதுனால நான் மறுபடிக்கும் அந்த ரோல் செய்யும் போது உங்களுக்காக ரீஷூட் பண்ணியிருந்தேன். அதோட வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த ரோலுக்கு நம்ம ஷீட்டு செய்கிறதுல தான் நிறைய சிஸ்டர்ஸ் குழப்பம் இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. பேனில் மாவை ஊற்றும் போது எந்த சைடு இருக்கோ அந்த சைடு தான் நம்ம ஸ்டஃபிங்கை வச்சு ரோல் பண்ண போகிறோம். இப்போ தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். இந்த மாவு வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தட்டில் அப்சைட் டவுனாக கவுத்திக்கிறோம். இதனால் பேனில் பேக் சைடு இருந்த பக்கம் ஃப்ரண்ட்டில் இப்போ இருக்குது. ஆனால் நம்ம இப்படி இதை மடிக்கக்கூடாது. இதை இந்த மாதிரி எடுத்து திருப்பி இந்த பக்கத்தில் ஸ்டஃபிங் வச்சு தான் ரோல் சுற்றணும். பேனில் வாக்கும்போது மேலே இருந்த பக்கத்தை நம்ம மேலே வச்சு அது மேலே ஸ்டஃபிங்கை வச்சு தான் சுற்றணும். பின்னாடி சைடு வச்சு சுற்றினோன்னா ரோல் சுற்றும் போது உடையும். ஸோ நீங்கள் பேனில் மாவு பேட்டர் வாக்கும்போது எந்த ஆங்கிளில் இருந்துச்சோ அதே ஆங்கிளில் தான் சுற்றுனீங்கன்னா எந்த ஒரு மாவுமே அப்ளை பண்ணாமல் தன்னாலேயே ஒட்டி பிடிச்சிக்கும். இது எந்த பேட்டருமே அப்ளை பண்ணாமல் அழகாக ஒட்டிக்குதுன்னு பாருங்கள். இது நம்ம ஆப்பம் மாதிரி ஒரு சைடு தான் வேக வைக்கிறோம். அதனால இதை அப்சைட் டவுனாக கவுத்தி போடுறதுனால இதை திருப்பி தான் ஸ்டஃபிங் வச்சு நம்ம மடிக்கணும். நீங்கள் பேன்லேருந்து திருப்பி போடுறதுனால அதை எடுக்கும்போது திருப்பி நேரான பக்கத்தில் வச்சு ஸ்டஃபிங் வச்சு மடிங்க. இப்போ உங்களுக்கு தெளிவு பெற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் அந்த வீடியோவில் ப்ரெட் க்ரம்ஸ் காட்டியிருப்பேன். இந்த ப்ரெட் க்ரம்ஸ் தான் நான் கடையில் வாங்கிக்கிட்டது. ஒரு எட்டு துண்டு ப்ரெட்டை வச்சு அரைச்சி வீட்டிலேயே வேணாலும் நீங்கள் செய்யலானுங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அந்த சீட்டு செய்கிறதுக்குள்ள மாவே லாஸ்ட்டு மாவு ஒரு மூணு நாலு கரண்டியை எக்ஸ்ட்ரா வச்சுக்க சொல்லியிருந்தேன். இதுவுமே ஒரு சில பேர் விளங்கலைன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த ரோலை டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் போட்டால் ஒட்டி பிடிச்சிக்குங்கிறதுக்காக தான் அந்த நம்ம பேட்டர் ரெடி பண்ண மாவையே நான் உங்களை எக்ஸ்ட்ரா வச்சுக்க சொன்னது. இந்த வீடியோவில் அந்த லிங்க்கை நான் அட்டாச் பண்ணுறேன், பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுங்க.